அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனல்ல கலந்து உரையாடிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா சித்தர்களை அடிப்படையாக வைத்து ஒரு வினா கேட்டிருந்தாங்க. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சித்தரும் சித்தர்கள் பயன்படுத்திய அந்த தொடர்களையும் நம்ம பொருத்தணும். அதுல பாருங்க, இந்த சைடு வந்து ஆப்ஷன் ஏ வந்து Kudambaiyar, option B Pattinathar, option C Bajragiriyar, option D Sivavakkiyar. அதுக்கு நேர் இணையா பாருங்க, நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து, இரண்டாவது வந்து மாங்காய் பாலுண்டு மலைமேல் இருப்போர்க்கு, மூன்றாவது ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று, நான்காவது பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து. ஆஹ் இந்த சித்தர்களையும் சித்தர்களுடைய கூற்றையும் பொருத்தி பார்க்கிறது தான் இன்றைய வினா. இதற்கான நம்ம பதிலை நம்ம பார்ப்போம், அதுவும் சான்று ஆதாரங்களோட பார்ப்போம். இது எல்லாமே விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். ஆஹ் நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து அப்படின்ற அந்த தொடரை பாடுனது யாருன்னா சிவவாக்கியார். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அப்படின்னு அவர் வந்து அந்த பாடலை பாடுவாரு. அதனால நட்டக்கல்லும் பேசுமோ நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து, அது வந்து சிவவாக்கியார் பாடிய புகழ்பெற்ற ஒரு வரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போருக்கு, இந்த தொடரை பாடுனது யாருன்னா குதம்பை சித்தர். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று, இதை பாடுனது வந்து பட்டினத்தார். பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து, இந்த தொடரை பாடுனது வஜ்ரகிரியார். இப்ப நம்ம அதை பொருத்தி பார்ப்போம். அஹ் குதம்பையார் பாடுனது வந்து மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போருக்கு, இந்த தொடர் தான் சரியானது. பட்டினத்தார் ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று, பத்ரகிரியார் பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து, சிவவாக்கியார் நட்டகல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து. அப்ப இந்த தெரிவு தான் சரியானது. அப்ப குதம்பையார்னா மாங்காய் பாலுண்டு, பட்டினத்தார் ஐயிரண்டு திங்களாய், பத்ரகிரியார் பேய் போல் திரிந்து, சிவவாக்கியார் நட்டக்கல்லை தெய்வம் என்று. இந்த முறையில நம்ம இந்த வினாவிற்கு பதில பொருத்தி பார்க்கணும். நன்றி.